அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழ்நாடு பனை தொழிலாளர் மற்றும் அனைத்து உடல் உழைப்பு தொழிலாளர்கள் பொது தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக இன்று நீர்மோர் வழங்கும் விழா வந்து நம்முடைய இது கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கம்பாளையம் பேரூராட்சி பகுதியில் ஹவுசிங் யூனிட்டில் வந்து நடைபெறுகிறது. இதற்கு வந்து மாவட்ட தலைவர் இளங்கோவன் அவர்கள் தலைமையிலேயும் மாவட்ட துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி மாவட்ட துணை கண்காணிப்பாளர் உயர்திரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டிஎஸ்பி பொன்னுச்சாமி சார் அவர்கள் முன்னிலையிலேயும் இந்த விழா வந்து நடைபெற்றது என்பதை மிகவும் மகிழ்ச்சியாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று அந்த நம்முடைய ஹவுசிங் யூனிட்டில் உள்ள ஒருங்கிணைந்த தலைவர்கள் 6 தலைவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். அது என்பது மிகவும் வரவேற்கத்தக்கக்கூடியதாகும். இதே போன்று தமிழ்நாட்டில் வரக்கூடிய காலகட்டங்களில் 385 ஊராட்சி ஒன்றியங்களிலும் நம்மளுடைய பனை தொழிலாளர் தமிழ்நாடு பனை தொழிலாளர் நல வாரியத்தின் சம்பந்தமாக தொடங்க உள்ளோம் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள எந்தெந்த கிராம ஊராட்சிகளில் அதிகமான பனை கன்று நமக்கு தேவைப்படுகிறது என்பதையும் நாங்கள் இப்போதைக்கு வந்து சர்வே பண்ணி கொண்டிருக்கிறோம். இது வரக்கூடிய காலகட்டங்களில் விரைவாக நடைமுறைக்கு வரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய இந்த 6 பிளாக்குக்கு வந்து ஒருங்கிணைந்த தலைவர்கள் யார் என்பதை நம்முடைய தலைவர் இளங்கோவன் அவர்கள் மற்றும் ஆனந்த் அவர்கள், அண்ணன் பெஞ்சமின் அவர்கள், வேற அன்பு
அன்பு உறவுகள்.
ஏங்க அவர் யாருங்க? அன்பு கொஞ்சம் கட் பண்ணுமா ஒரு நிமிஷம்.
அன்பு தேவன்.
ஹவுசிங் யூனிட்டில் உள்ள வந்து ஒருங்கிணைந்த தலைவர்கள் வந்து 6 நபர்கள் உள்ளார்கள். இங்கே 1800 குடும்பங்கள் வசிக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாகும். ஒன்றாவது தலைவர் வந்து சர்மிளா என்பவரும், ரெண்டாவது தலைவர் வந்து விஜயபாஸ்கர் அவர்களும்.